தமிழகத்தில் அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாவதற்கு முன்பே கடும் வெயில் பொதுமக்களை வாட்டி வருகிறது. வெயிலின் தாக்கம் தமிழகத்தில் பல பகுதிகளில் நாள்தோறும் அதிகரித்து கொண்டே வருகிறது. இந்நிலையில் திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தொகுதிக்குட்பட்ட சித்தையன்கோட்டை கருங்குளம் பகுதிகளில் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட பனைமரங்கள் உள்ளன. மாலை நேரத்தில் திடீரென பனைமரம் தீப்பற்றியது. அடுத்தடுத்த மரங்களில் தீ பரவ தொடங்கின. பனை மரங்களில் தீ மளமளவென பற்றி எரிய தொடங்கியது. உடனே அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் ஆத்தூர் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். நிலைய அதிகாரி கணேசன் தலைமையிலான தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பனைமரத்தில் எரிய தொடங்கிய தீயை அணைக்க தொடங்கினர். சுமார் அரை அரை மணி நேரம் போராட்டத்திற்கு பிறகு தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்தால் சுமார் முப்பது நிமிடங்களுக்கு மேலாக போக்குவரத்து இப்பகுதியில் பாதிக்கப்பட்டது. உடனடியாக தீயை கட்டுக்குள் கொண்டு வந்ததால் பெரும் அசம்பாவிதங்கள் தவிர்க்கப்பட்டது.